ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று பௌர்ணமி அன்று பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெற்று பூஜையில் கலந்துக்கிட்ட அருளாளர்களுக்கு அன்னை வாக்கு உரைத்து இருந்தாங்க. அந்த வாக்கு நிறைவு பின்பாக வழக்கம் போல் நம்மளுடைய அகத்தியர் அருள் நிதி மையம், அகத்தியர் குலம் என்ற அது நிலையில் தன்னுடைய ஆத்மாவை இணைத்துக்கிட்டு தொண்டு செய்துக்கிட்டு இருக்கிற பிரகாசம் ஐயா வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி ஐயம், நம்ம GNANA SAKTHI ஊடகத்தில் முன்பதிவு போட்டதில் ஒரு சின்ன ஐயம். அந்த ஐயத்திற்கு நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய விஷயங்களாக நாம் அகத்தியர் திருவடியை சார்ந்து சில விளக்கங்களை இப்போ நம்ம எடுக்க போகிறோம். கேள்விகள் பிரகாசம் ஐயா கேட்க, அகத்தியரினுடைய திருவடியை பற்றி தொழுது நம்ம பதிலை பெறப்போகிறோம். ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா. கடந்த பதிவில் வந்து மகான் ஞானிகளுடைய திருவடியை வணங்கினா குருவோட திருவடியை சீடன் வணங்கும் போது கர்மா வந்து பதிவு கர்மா சேருமான்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தீங்க ஐயா. எல்லா நிலையிலையும் நீங்கள் விளக்கம் கொடுத்துருந்தீங்க. ஆனால் அன்னை வந்து திருவண்ணாமலையில் அன்னை உங்கள் மேலே இருக்கும்போது உங்கள் திருவடி வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்னை உரைச்சிருந்தாங்க. அதுக்கு கொஞ்சம் விளக்கம் என்னன்னு கேட்குறேன்.
ஓம் அகத்தீசாய நம. அதாவது ஒரு மானிட அம்சம் இல்லை மானிட அவதாரம் அப்படின்னு இருந்தாலும் நம்ம யாருடைய காலை வணங்கலாம் அப்படின்னாக்கா மாதா பிதா குரு தெய்வம். இதில் நம்ம நுணுக்கமாக பார்க்கும்போது தெய்வன்றதை தள்ளி வச்சிட்டோம்னா மாதா பிதா குரு இந்த மூன்று பேரும் தான் தெய்வம் அப்படின்ட்டு தெரியும். தெய்வத்துக்கு இணையாக இந்த மூன்று பேரை வச்சு நம்ம வணங்கலாம் அப்படின்றது நியதி. சரி, இதை குருவை கூட வணங்கக்கூடாது, கர்மா சேரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். தாய் தந்தையை வணங்கலாம், அதனால் குழந்தைகளுடைய கர்மா அங்கே போகுமா, தாய் தந்தையினுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்றத பற்றி இங்கே விளக்கங்கள் பிறகு பார்க்கலாம். இப்போ நுணுக்கமாக இவர் கேட்டது ஒரு மானிட அம்சம், அந்த மானிட அம்சத்துக்கு அவதார நோக்கத்துக்காக வந்து தெய்வங்களோ சித்தர்களோ அந்த தேகத்தை சார்ந்து வாக்குரைக்கின்ற பொழுது அந்த உடல் அவங்களது, ஆனால் அந்த ஆத்மா சக்தி சித்தர்களுடையது அல்லது அந்த தெய்வத்தினுடையது. அப்போ தீதள எல்லையில விஜயகுமார் ஆகிய என்னுடைய சரீரத்தை தாங்கி அன்னை ஆதிசக்தி மேல்மலையனூர் ஆதி அங்காள பரமேஸ்வரி அவர்கள் வாக்குரைக்கின்ற பொழுது என் திருவடியை வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருப்பார்கள். அதற்கு காரணத்தை அவர்கள் எப்பொழுதோ சொல்லிவிட்டார்கள். 2010 அந்த விளக்கத்தை எங்களுக்கு அவங்க நுணுக்கமாக கொடுத்திருந்தாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த மக்களுடைய கர்மாலாம் விஜயகுமார் ஆகிய என்னுடைய தேகத்தை சார்ந்துடும் அப்படின்றதுக்காக அல்ல.
குருவாக இருந்து விஜயகுமார் யான் தனித்து நிற்கின்ற பொழுது, என்னுடைய தவ ஆற்றல் மட்டும் தனித்து இயங்குகின்ற பொழுது நான் அவ்வாறு செய்தால் பிறருடைய கர்ம சாப பாப தோஷ நிலைகள் எனக்கு வந்து சேரும். ஏன்னா குருவாக நம்பி தன்னுடைய பாவ வினைகளை நீக்கிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் வணங்குகிறார்கள். அவர்களுக்கு புண்ணிய பலமே அதிகமாக இருக்குது, அருள் பலமே முழுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவங்க வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு குற்றத்திலிருந்து விடுபட வேண்டி அல்லது தன் பாவ வினைகளை நீக்கி கொண்டு ஆன்மீக வழியில் அருள் வழியில் உயர்வதற்காக வணங்குகிறார்கள். இல்லை நமக்கு அந்த பாதையை காட்டி தந்த குருவுக்கு வணக்கம் செலுத்தணும்னு வணங்குகிறார்கள். அவ்வாறு செய்கின்ற பொழுது எல்லாரும் மானிடராக பிறந்த எல்லோரும் சுத்த சிவம்தான். அந்த சிவம் சிவத்தை வணக்கம் செலுத்திக்கலாமே தவிர வணங்கி பணிந்து வணங்குகின்ற அந்த வழிமுறையை செய்து கொள்ள வேண்டும்ன்ற அவசியம் இல்லை. மனிதன் அப்படின்ற அந்த நிலை இறைத்தன்மையில கலங்கங்கள் ஏற்பட்டதுனால வந்திருக்குது. அந்த மனிதன்ல இருந்து கலங்கம் போயிடுச்சுன்னா அவன் இறைவனா மாறிடுறான். அப்ப அந்த மனிதன் இறைவனாக மாறுபட்ட நிலையில ஒரு பகுதியாகவும், கலங்கங்கள் சேர்ந்திருக்கின்ற பொழுது இறைநிலையில மனிதனாகவும் இருக்கின்ற நிலை இருக்கு. மனிதனாக இருந்தும் தெய்வமாக இருக்கான், மனிதனாக இருந்து மனிதனாகவும், மனிதனாக இருந்து மிருகமாகவும் சில தன்மையில இருக்கிறான். அப்போ அவங்க எப்பயாவது ஒரு பிறவியில அந்த அறிவில் தெளிவு பெற்று முழுமை பேர் முக்தி பேர் அடையணுன்றது தான் சட்டம். ஆனால் அந்த அறியாமை, அறிவில் தெளிவற்ற தன்மை என்ற அந்த ஒரு நுணுக்கத்தன்மையை வைத்து ஒருவர் இன்னொருவரை அடிமைத்தனம் செய்வது, உள்ளுக்குள் இருக்கும் அந்த சுத்த சிவத்தை இழிவுபடுத்துவது. அவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த அறிவில் தெளிவு பெறுவதற்காக பிறர் தான் பெற்ற அந்த தவத்தின் தன்மையை இழக்கக்கூடிய சில சூழல்கள் வந்து சேரும். எப்படி ஒரு காந்தத்தின் அருகாமையில் ஒரு இரும்பு துண்டை வைத்தால் சிறுக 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 அந்த இரும்பு துண்டு காந்தத்தன்மையாகவே மாறிவிடும். ஆனால் முழுமையான காந்தத்தின் ஆற்றலை அது அடையாது. அது எப்படி அடைஞ்சிச்சுன்னா, பிரபஞ்சத்தில் இருந்து ஆற்றலை எடுத்து தன்னை காந்தமாக மாற்றிக்கொள்ளவில்லை, காந்தத்திலிருந்து காந்த சக்தியை எடுத்து அது மாற்றிக்கொண்டிருக்கிறது. அப்பொழுது அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அந்த காந்தம் தன்னுடைய காந்த ஆற்றலை இழந்து இரும்பு துண்டை காந்தமாக மாற்றி இருக்கிறது. அதுபோல் கர்மவினை பரிமாறுதல்கள் நடக்கும். குருவுக்கு இணையான ஆற்றலை அந்த சீடர்கள் பெறுவதற்காக தன் நிலைக்கு ஒப்ப அவர்களை இழுத்து கொண்டு அரவணைத்து நிற்பதற்காக தன் ஆற்றலை அவர்கள் இழக்க வேண்டிய சூழல் வரும். நல்ல உயர்வான நோக்கத்தில் இருக்கின்ற குருமார்களுக்கு பாதிப்பு இல்லை. அடிமைத்தனமாக நடத்துகின்ற குருமார்களுக்கு அந்த துன்பங்கள் வந்து சேரும். ஆனால் எங்கள் அன்னை ஆதிசக்தி வாக்கில் இருக்கின்ற பொழுது என் பாதத்தை நமஸ்காரம் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, சாட்சாத் பராசக்தியே ஒரு தேகத்தை ஆட்கொண்டு அருள்வாக்கில் நிற்கின்ற பொழுது அந்த தேகத்தை சார்ந்தும் சூட்சும தேகத்திலும் பொருந்தி நின்று ஆதிசக்தி இயங்குகின்றபடியினால் அந்த அருள்வாக்கு உரைக்கின்ற பாலகர்களின் சூட்சும தேகத்தை, ஸ்தூல தேகத்தை கூட இல்லை, இப்போ பார்க்கின்ற அந்த உருவத்தை தொடரணும் கூட அவசியம் இல்லை, சூட்சும தேகத்தில் தான் இறை சக்தி இணைந்து வாக்குரைத்து கொண்டிருக்கும். அந்த சூட்சும தேகத்தை ஒருவர் வணங்குவதாக தன்னுடைய கையை அந்த சூட்சும தேகத்தை தொடுகின்ற அளவில் நுழைத்து விட்டாலே அந்த இறை சூட்சும சக்தியினுடைய அனுகிரகத்தன்மையினால் எப்பேற்பட்ட சண்டாளனாக இருந்தாலும் அக்கணமே அவனுடைய வினை நீங்க வேண்டும் என்பது சத்தியம். உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு சின்ன மின்சார ஒயர் போகுது, அதில் நம்ம கையை வைக்கும் போது லேசாக பாதிப்பு வருது. வெளியே டிரான்ஸ்ஃபார்மரில் போகிறத கையை வச்சோம்னா தீஞ்சு போகுது, சாம்பலாகி போயிடுது. அதுபோல தான் குருவின் திருவடியை வணங்குறதுக்கும் இறையின் திருவடியை வணங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. குரு எந்த அளவுக்கு பயிற்சி முயற்சி பண்ணியிருக்காரோ அந்த அளவுக்கு சீடனுடைய கர்மா கழியும். இறையை தொட்டால் பரிபூர்ணமாக கர்மா கழிந்தே தீரணும். அப்போ விதியின் தன்மையை பொறுத்து அப்பொழுது அவனுக்கு அந்த கர்ம வினை கழிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, இன்னும் அவன் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குன்றதுனால தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வைக்கிறாங்க. ஆனாலும் அருள்வாக்கில் சில வழிமுறைகள், உபதேச நெறிமுறைகள் சொல்லுவதனால அந்த வழிமுறையை ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தொடர்ந்து பின்பற்றி வந்தால் அப்போ அது கிடைக்கும். ஆனால் அப்படி யாருக்குமே அனுமதி இல்லையா? மனிதனாக பிறந்த எவருமே இறையின் திருவடியை தொடுவதற்கு அனுமதி இல்லையான்னாக்கா அப்படிலாம் கிடையாது. மாணிக்க வாசக பெருமான் மீது ஈசனார் இறங்கி யாருக்கு திருவடி தீட்சையை கொடுத்தார்? ராமலிங்க சுவாமிகளுக்கு திருவடி தீட்சை கொடுத்திருக்கிறார். அப்படி பல குருமார்கள் திருவடி தீட்சையை, அதாவது திருவடி அப்படின்னு சொல்றது இறைவன் திருவடிகள் நம் கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய வள்ளலார் வழியில் இருந்த குருமார் ஒருவர் சொல்லியது உண்டு. எங்களுக்கு அது உபதேசம் செய்து கொடுத்தது உண்டு. எங்களை அதை வெளிப்படையாக எடுத்து சொல்ல அனுமதியும் அவர் வழங்கியதுண்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எளிமையாக திருவடி அப்படின்னு சொல்லும் போது தன் காலை தூக்கி சீடர்களுடைய தலையில சுமத்துறது, அது மாதிரி ஒரு நிகழ்வை நம்ம துறையூர் ஓங்கார குடிலாசனா மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களிடம் கூட நான் திருவடி தீட்சையை பெற்றேன். புறத்தில் அகத்தெளிவுக்காகவும் பெற்றேன். இரண்டு வகையிலேயும் நான் ஐயாவிடம் தீட்சை பெற்றேன். அப்போது அதை எடுத்து வச்சிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம கர்மா அன்றோடு கழிந்தது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு பிராப்தம் இல்லாத இருக்கிறதுனால தான் எப்பா காலில் விழாதராப்பா அப்படின்னு பயத்துக்காக இல்லை, காலில் விழாத, காலில் விழுந்தா நீ போகும்போதே சுத்த ஞானியாக போனோம், அந்த அளவுக்கு உனக்கும் தகுதியில் கொடுக்கறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை அப்படின்றதுனால அன்னை திருவடியை தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.